நம்ம சேனல்ல இது வரைக்கும் பல ஜானர் மூவிஸ் போட்டிருக்கோம். ஆனா இது வரைக்கும் நம்ம அந்த ஷார்ட் ஃபிலிம் பக்கம் போனதில்லை. தமிழாகட்டும் ஆங்கிலமாகட்டும் எந்த ஷார்ட் ஃபிலிமும் போட்டதில்லை. முதல் முறையா ஒரு நார்வேயன் ஷார்ட் ஃபிலிம் இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு உங்க சப்போர்ட் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில இப்போ இந்த ஷார்ட் ஃபிலிமுக்குள்ள போகலாம். இந்த ஷார்ட் ஃபிலிமில் பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில ட்விஸ்ட்டு அந்த ஆலிவருக்கு, ஆனால் கிளைமாக்ஸில் கொடுப்பாங்க பாருங்க நம்மளுக்கு ஒரு ட்விஸ்ட்டு. சத்தியமாக அதை நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. இந்த வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன ரிக்வஸ்ட், இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பார்க்க ஆரம்பிங்க. படத்தோட ஆரம்பத்துல நடுத்தர வயதை தாண்டின ஆலிவரை காமிக்கிறாங்க. அப்படியே காலார வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு நதிக்கரை ஓரமா நடந்து போயிட்டு இருக்காரு. இவர் ஒரு தனி கட்டை, அதனால எந்த கமிட்மெண்ட்டும் அவருக்கு கிடையாது. அப்படியே ஜாலியா அவர் நடந்து போயிட்டு இருக்கும் போதுதான் காட்டுல ஒரு பொண்ணு துணியே இல்லாம படுத்து கிடக்கிறத பாக்குறாரு. அடிச்சு புடிச்சு பொண்ணு பக்கத்துல போய் தட்டி பாக்குறாரு. நல்ல வேளையா அந்த பொண்ணுக்கு மூச்சு இருக்கு. இந்த பொண்ணுக்கு என்னாச்சு, ஏன் உடம்புல துணி இல்லாம படுத்திருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டே சுத்தி முத்தி பாக்குறாரு. அவர் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாருமே அங்க இல்ல. அந்த ஆத்து தண்ணி ஓடுற சலசலப்பும் பறவைகளோட இனிமையான ரீங்காரம் மட்டும்தான் அங்க கேக்குது. உடனடியா தன்னோட கோட்டை கழட்டி அந்த பொண்ணுக்கு போத்துறாரு. தூக்க முடியாம அந்த பொண்ணை தூக்கிட்டு தன்னோட வீட்டுல சோஃபால வந்து படுக்க வைக்கிறாரு. சும்மா பைனாப்பிள் கணக்கா அந்த பொண்ணு இருக்கு. அதை பார்த்து ஆலிவரோட மனசுக்குள்ள லைட்டா சஞ்சலம் ஏற்படுது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அந்த பொண்ணை அப்படியே பாக்குறாரு. இப்ப அந்த பொண்ணு கண்ணும் முழிக்கிறா. கண்ணு முழிச்ச உடனே அவ பேசின முதல் வார்த்தை தண்ணி அப்படின்டா. பொண்ணு ரொம்ப தாகமா இருக்கிறா போல இருக்கு அப்படின்ட்டு வீட்டுக்குள்ள போய் டேப்ல இருந்து தண்ணி பிடிச்சிட்டு கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதை வாங்கின அந்த பொண்ணு குடிக்க தான் போறா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அவளோட மார்பிள தண்ணியை ஊத்திக்கிறா. விசித்திரமா அவர் பார்த்துட்டு இருக்காரு. ஆனா அந்த பொண்ணை பாத்தீங்கன்னா தண்ணியை மார்பிள ஊத்தும் போது அதோட முகத்துல ஏற்படுற சந்தோஷமே தனி. இதை பார்த்த ஆலிவர் குளிக்கிறியாமா அப்படின்னு கேட்கவோ சரி அப்படின்னு சொல்லுது. அந்த பொண்ணுக்கு ரெண்டு கால் இருக்கு, ஆனாலும் அதால நடக்கவே முடியல. திருப்பியும் அந்த பொண்ணை அள்ளி தூக்கி பாத்ரூம் கொண்டு வராரு. கொடுத்து வச்ச ஆலிவர் பாத்ரூம்குள்ள போய் உட்கார வச்சுட்டு ஷவரை திருப்பி விட்டுட்டு இவர் வெளியே வந்துடுறாரு. ரொம்ப டீசென்டான மனுஷன். இந்த பொண்ணும் இப்போ ரொம்ப சந்தோஷமா ஷவர்ல குளிக்க ஆரம்பிக்குது. ரொம்ப நாள் குளிக்காம இருந்திருக்கும் போல இருக்கு. என்னதான் குளிக்காம இருந்தாலுமே வெள்ளைக்காரிக வெள்ளையா தான் இருப்பாங்க. ரொம்ப நேரம் ஆகியும் இன்னும் வெளிவரலையே அப்படின்னு கவலைப்பட்ட நம்ம ஆலிவரும் பாத்ரூம் கதவு பக்கத்துல போய் நின்னுட்டு என்னம்மா குளிச்சாச்சா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த பொண்ணுகிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. உன் உடம்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு ஒரு வெளி நின்று கேட்டிருக்காரு. அதுக்கும் எந்த பதிலும் இல்லாதனால இப்ப மெதுவா பாத்ரூம் கதவை திறக்கிறாரு. அப்பதான் அவருக்கு ஒரு பெரிய ஷாக்கு காத்திருக்கு. மனுஷன் கனவுலையும் கூட தனக்கு இப்படி ஒரு ஷாக்கு காத்துட்டு இருக்கும்னு நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஷாக்கு தான் இது. அதை பார்த்த உடனே ஆலிவர் அப்படியே ஆடி போய் நின்னுறாரு.
என்னன்னு தானே கேக்குறீங்க. இவர் ஒரு பொண்ணை கொண்டு போய் பாத்ரூம்ல குளிக்க விட்டாரு, கரெக்டா? ஆனா இப்ப பாத்தீங்கன்னா பாத்ரூம்குள்ள ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணு இடுப்புக்கு கீழே ரெண்டு கால் இல்ல, அதுக்கு பதிலா மீன் மாதிரி இருக்கு. இந்த மெர்மெய்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, கடல் கன்னி, அப்படி. இது எப்படி பொண்ணா மாறுச்சு, இப்ப எப்படி திருப்பியும் கடல் கன்னியா மாறுச்சுன்னு அவருக்கு புரியல. இதுக்கு பதில் தெரியாம அப்படியே பேக் அடிச்சவரு மெதுவா பாத்ரூம் கதவை சாத்திட்டு பக்கத்துல இருந்த ஒரு சேர்ல போய் உட்கார்ந்துட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாரு. நான் தான் வாண்டடா வம்ப விலை கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டனோ அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு ஃபீலிங்கு. அப்பதான் இவர் வீட்டுல ஒரு போர்ஷனை ஒரு பொண்ணுக்கு வாடகை கொடுத்திருப்பாரு. அந்த பொண்ணு உள்ள வருது. என்ன ஹவுஸ் ஓனர் நீங்க, வீட்டுக்கு ஒரு ஏசி வாங்கி மாட்டலாம்ல, பாருங்க எப்படி வேகுது அப்படின்னு புலம்பிட்டே அந்த பொண்ணு உள்ள வர, அந்த பொண்ணை முறைச்ச இவரு, ஆமா ஆமா ஏசி வாங்கி மாட்டுவாங்க, உனக்கு வாடகை கூட்டு 6-7 மாசம் ஆச்சு, இது வரைக்கும் ஒரு மாசம் வாடகை நீ கொடுத்துருக்கிறியா? நீ வாடகை கொடுத்துருந்தீங்கன்னா என்கிட்ட காசு இருந்திருக்கும், ஏசி வாங்கி மாட்டியிருப்பேன். வாடகையும் கொடுக்காத, மெயின்டெனன்ஸும் கொடுக்காத, ஆனா உனக்கு வாய் மட்டும் பெருசா கிழியுது அப்படின்னு கடுப்பா இவர் சொல்ல, நீங்களே ஒரு விடோவர், உங்களுக்கு எதுக்கு பெருசா பணம்? இப்ப உங்களோட பேசி என் மூட் அவுட் பண்றதுக்கு நான் தயாரா இல்லை, என் பாய் ஃப்ரெண்டு கூட எனக்கு ஒரு டேட்டிங் இருக்கு, நான் போய் குளிச்சு ரெடி ஆயிட்டு வரேன் அப்படின்ட்டு அதோட போர்ஷனுக்குள்ள போன பொண்ணு போன வேகத்துல திரும்பி வருது. என்ன ஹவுஸ் ஓனர், டிரைனேஜ்ல தண்ணி போக மாட்டேங்குது, குளிக்கலான்னு பைப்பை திறந்தா தண்ணி வர மாட்டேங்குது, என்ன நீங்க மெயின்டைன் பண்றீங்க, நான் உங்க பாத்ரூமை யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பாத்ரூம் பக்கத்துல போக, அது மட்டும் முடியாது அப்படின்னு கத்திட்டே ஓடி வந்து பாத்ரூம் கதவு பக்கத்துல நின்னுக்கிறாரு. அந்த பொண்ணு உள்ள போயிருமோ அப்படின்னு. ஏன்னா உள்ள இருக்கிற சம்பவம் அப்படி. ஒரு நிமிஷம் இருங்க ஹவுஸ் ஓனர், ஏதோ சத்தம் கேக்குதே அப்படின்னு காதை கூர்மையாக்கி கேக்குது. பாத்ரூம்ல இருந்து ஷவர் சத்தம் கேக்குது. யோ என்னையா ஆள் செட்டப் பண்ணி கூட்டு வந்துட்டியா, பாக்கறதுக்கு பூனை மாதிரி இருந்துட்டு என்ன வேலை பாக்குற நீ அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கவும், இங்க பார், இது வரைக்கும் ஒரு மாசம் கூட நீ வாடகை கொடுக்கல, ஆனா கேள்வி மட்டும் என்ன 1000 கேள்வி கேட்கிற, எது அடைச்சாலும் நீயே போய் சரி பண்ணிக்கோ, முதல்ல வாடகை கொடுக்கற வழியை பார் அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட கடுப்படிச்சுட்டே பாத்ரூம் கதவை இவரு போறதுக்கு அளவா திறந்துட்டு அப்படியே சிக்கி சிக்காம பாத்ரூம் குள்ள போய் கதவை சாத்திக்கிறாரு. என்னைக்கும் இல்லாம என்ன இந்த கிழவன் இன்னைக்கு ரொம்ப மர்மமா நடந்துக்கிறான், இந்த ஆள் யாரை கூட்டிட்டு வந்தா எனக்கு என்ன பிரச்சனை, நான் என்ன பங்குக்கா வரப்போறேன், ஏதோ ஒரு அடப்பாஸ் கிளவிய புடிச்சிட்டு வந்திருப்பான், அதனாலதான் என்கிட்ட காட்ட தயங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கிருந்து போகுது. போற போக்குல உங்க கேர்ள் ஃப்ரெண்டு கூட போய் குளிக்கவா போற கிழவா, நீங்க ரெண்டு பேரும் சோப்பு நுரையாவே உள்ள கிடங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியிருக்கிற அந்த கேட் வாலை ஆஃப் பண்ணிட்டு போயிடுறா. கேட் வால் ஆஃப் ஆனதுனால பாத்ரூம் ஷவர்ல தண்ணி நின்று போகுது. ஆனந்தமா குளிச்சிட்டு இருந்த அந்த கடல் கன்னி இப்போ தண்ணி இல்லாம தவிக்குது. ஒரு மீன் எப்படி தண்ணியில இருந்து தூக்கி வெளியே போட்டா தவிக்கும், அந்த மாதிரி தவிக்குது. பாத்ரூம்ல இருந்து மீன் மாதிரியே தரையில அப்படியே தவழ்ந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட வாய் மீனோட வாய் திறந்து மூடுற மாதிரியே இருக்கு. கிச்சன்ல இருந்து ஏதோ மீன் வாடை அடிக்கவும் இந்த பொண்ணு அப்படியே தவழ்ந்துட்டே அங்க போய் ஒரு டிராயரை ஓபன் பண்ணுது. பாத்தீங்கன்னா அங்க பதப்படுத்தப்பட்ட அந்த டியூனா ஃபிஷ் நம்ம ஆலிவர் வாங்கி வச்சிருக்காரு. அதை எடுத்து கஷ்டப்பட்டு ஓபன் பண்ணி அப்படியே பச்சையாவே திங்க ஆரம்பிக்குது. பாத்ரூம்குள்ள போய் தேடி பார்த்துட்டு இந்த பொண்ணு காணாம கிச்சனுக்கு வராரு. இங்க என்ன பண்ற அப்படின்னு கேட்டுட்டு இருக்கவும் அந்த பொண்ணு அங்க டாப்லெஸ்ஸா நிக்கிறத பார்த்து அவருக்கே ஒரு மாதிரி ஆயிருது. பெட்ரூம்குள்ள ஓடி போனவர் என்னைக்கோ அவரோட மனைவி யூஸ் பண்ண பிராவை கொண்டு வந்து, நீ இந்த மாதிரி நேக்கடா இங்கெல்லாம் சுத்த முடியாது, இந்த பிராவை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி இவரே அந்த பிராவை போட்டு விடுறாரு. இவருக்கு இது கடல் கன்னி தான் அப்படின்னு தெரிஞ்சு போயிருது. நீ தண்ணியில நீந்திட்டு இருக்கிற மீனுகளை திங்கலாம், ஆனா இது செத்து போய் பதப்படுத்தப்பட்ட மீன், இதையெல்லாம் நீ திங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கைத்தாங்களா இப்ப தரையில படுக்க வைக்கிறாரு. அந்த பொண்ணும் தண்ணி தண்ணி என்னை கொண்டு போய் அந்த ஆத்துல விட்டுருங்க, என்னால தண்ணி இல்லாம சர்வே பண்ண முடியாது அப்படின்னு அவரை கெஞ்சி கேட்டுட்டு இருக்க, இல்ல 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 உன்னை நான் விடமாட்டேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, இரு இதுக்கு ஒரு வழி பண்றேன் அப்படின்னு அந்த பொண்ணை தரையில படுக்க வச்சுட்டு அங்கிருந்து வேகமா எந்திரிச்சு போறாரு. பெருசோட மண்டைக்குள்ள என்ன ஐடியா ஓடுதுன்னு நம்மளுக்கு தெரியல. வேகமா வெளிவந்த ஆலிவரும் தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்ச ஒரு டியூப் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த டியூபை எடுத்து டேப்ல மாட்டி பக்கத்துல இருந்த ஒரு பக்கெட்ல தண்ணி நிரப்புறாரு. அந்த கடல் கண்ணியை தூக்கிட்டு வந்து பக்கெட்குள்ள அது காலை விட்டு உட்கார வைக்கிறாரு. எப்படியோ இப்ப அந்த கடல் கண்ணிக்கு ஒரு டெம்பரரியா ஒரு ரிலீஃப் கிடைக்குது. ஐயா தயவு செய்து என்னை கொண்டு போய் ஆத்துல விட்டுருங்க, நான் தண்ணிக்கு வெளியே ரொம்ப நேரம் உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு அவரை பார்த்து கெஞ்சுது. கொஞ்சம் பொறுமையாரு, நான் ஏதாவது யோசிக்கிறேன் அப்படின்னு ஆலிவர் யோசிக்கிறாரு. இல்ல இல்ல என்னை கொண்டு போய் ஆத்துல விட்டுருங்க அப்படின்னு சொல்லவும் ஆலிவர் அந்த பொண்ணோட முகத்தை கையில ஏந்திட்டு, இல்ல இல்ல என்னால நீ இல்லாம இனி ஒரு நாள் இருக்க முடியாது, நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன், நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு அந்த கடல் கண்ணிய பயங்கரமா வர்ணிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படியே வர்ணிச்சுட்டே அதை போய் கிஸ் பண்ண போக அது அவரை தள்ளி விட்டுருது. ஏன் என்னாச்சு அப்படின்னு இவர் அதிர்ச்சியா கேட்கிறாரு. நீங்க மட்டும் எனக்கு இப்ப முத்தம் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு சாபம் வந்து சேரும், அப்புறம் வாழ்நாள் ஃபுல்லா நீங்க என் கூட தான் இருக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லுது. கரும்பு திங்கருக்கு கூலியா, அதுதான் எனக்கு வேணும், அது என்ன குண்டை தூக்கி போட போகுது அப்படிங்கிறது தெரியாம நான் உன் கூட வாழ்நாள் ஃபுல்லா இருக்கணும்னு தானே ஆசைப்படுறேன், அப்புறம் என்ன அப்படிங்கிறாரு. வாய்ப்பே இல்லை, நான் ஒரு கடல் கன்னி, நீ ஒரு ஹியூமன் பீயிங், நம்ம ரெண்டு பேரும் இணையருக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா என்னோட இருப்பிடம் தண்ணிக்குள்ள, நீங்க இருக்கிறதோ தண்ணிக்கு வெளியே, நம்ம ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு அது கேக்குது. எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை, நான் உன் கூட இருக்கணும், இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா யோசிச்சு சொல்லு அப்படின்னு சொல்லவும் ஒரே ஒரு வழி இருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, என்னது என்னது அப்படின்னு இப்ப இவர் தான் தண்ணியில இருந்து தூக்கி போட்ட மீன் மாதிரி சொல்றாரு. என்னவா இருந்தாலும் சொல்லு, நான் செய்யறதுக்கு காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லவும் இப்ப ஒரு பெரிய ட்விஸ்டுங்கிற வெடியை தூக்கி அவர் மூஞ்சில வீச போகுது. நான் தண்ணிக்கு வெளியே வாழணும்னா எனக்கு மனுஷக்கறி தேவை, நான் மனுஷக்கறி தின்னா மட்டும்தான் நான் ஹியூமன் பீயிங்கா மாற முடியும், அப்படி மாறினாதான் என்னால உங்க கூட வாழ முடியும் அப்படின்னு சொல்லவும் இந்த பேயரைஞ்ச மாதிரி பேயரைஞ்ச மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்ப இந்த ஆலிவரோட மூஞ்சி உண்மையிலேயே பேயரைஞ்ச மாதிரி தான் இருக்கு.
ஆணு திறந்த வாய் மூடாம அந்த கடல் கண்ணியவே பார்த்துட்டு இருக்காரு. இப்ப அலெக்ஸ் கூட டேட்டிங் போன அந்த பொண்ணு வீட்டுக்கு திரும்பி வருது. வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது வீட்டு சாவியை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு. செம்ம டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிக்குது. யோ ஹவுஸ் ஓனர், எத்தனை தடவை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு என்னோட போர்ஷனுக்கு டூப்ளிகேட் கீ தான்னு, எந்த வேலையுமே செய்ய மாட்டேங்கிற, ஆனா எப்ப பார்த்தாலும் வாடகையை மட்டும் கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னு செம கடுப்பா கத்திட்டு இருக்கவும் புடக்காலியில உட்காந்துட்டு இருந்த இவங்க ரெண்டு பேர்த்து காதுலயும் அந்த பொண்ணு கத்துறது விழுகுது. ஏதோ ஒரு சொல்யூஷன் கிடைச்சிட்ட சந்தோஷத்துல இப்ப ஆலிவர் அந்த மெர்மைடை பயங்கரமா கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப நாளத்து பசி போல இருக்கு, விட்டா அந்த பொண்ணை தின்னே போடுவார் போல இருக்கு. ஒரு வழியா ஆலிவர் கிட்ட இருந்து விடுவிச்ச அந்த பொண்ணு இத்தனை சொல்லியும் ஏன்டா கிழவன் என்ன முத்தம் வச்சேன் அப்படின்னு டென்ஷனா கேட்கவும், நம்ம ரெண்டு பேரும் வாழ்நாள் ஃபுல்லா பிரியாம இருக்க போறோம், அதுக்கு நீ கேட்ட அந்த உணவை நான் தயார் பண்ணி தரேன் அப்படின்னு முகம் பிரகாசிக்க அந்த கடல் கண்ணி கிட்ட சொல்றாரு. இப்ப அந்த பக்கெட்ல தண்ணி மட்டும்தான் இருக்கு, அந்த பொண்ணை காணோம். எங்கேன்னு பாத்தீங்கன்னா பெட்ரூம் கதவை ஓபன் பண்ணிட்டு ஆலிவரோட ஒய்ஃபோட ஹை ஹீல்ஸை போட்டுட்டு அப்படியே அங்கிருந்து ஒய்யாரமா நடந்து வந்து ஹால் சோஃபால உட்கார்ந்துட்டு இருக்க ஆலிவரோட மடியில உட்காருது. அந்த பொண்ணுக்கு இப்ப மனுஷங்க மாதிரியே கால் இருக்கு. தனக்கு ஒரு புது ஜோடி கிடைச்ச சந்தோஷத்துல ஆலிவர் அதோட தலைமுடிய வருடி கொடுத்துட்டு இருக்காரு. வெளியே போன இந்த பொண்ணு உள்ள வருது. யோ ஹவுஸ் ஓனர், நீ ஏதோ ஒரு அடப்பாசை தான் புடிச்சிட்டு வந்திருப்பியோ அப்படின்னு நான் நினைச்சேன், ஆனா இந்த பொண்ணு எத்தனை அழகா இருக்கு, பார்த்தா கடல் கன்னி மாதிரியே இருக்கு அப்படின்னு அதுக்கு நடக்க போற ஆபத்தை தெரியாம அந்த பொண்ணு இந்த கடல் கன்னிய வர்ணிக்க ஆலிவரை காமிக்கிறாங்க. ஒரு மர்ம சிரிப்போட ஆலிவர் அந்த கடல் கன்னியை பார்க்க இப்ப அந்த கடல் கன்னி நம்மளை பார்த்து அப்படியே கண்ணடிக்குது. இந்த ஷார்ட் பிலிம் இதோட முடியுது. அதாவது இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த பொண்ணை மனுஷக்கறி போட்டு இந்த கடல் கன்னி சாப்பிட போகுது, அதன் மூலமா அது மனுஷனா மாறி நம்ம ஆலிவர் தாத்தா கூட வாழ ஆரம்பிக்க போகுது. இதுதான் இதோட கான்செப்ட். இந்த ஷார்ட் பிலிம் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. கண்டிப்பா உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நான் கேட்ட மாதிரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நீங்க போடுற லைக் மூலமா இந்த வீடியோ பல பேர்த்த சென்றடையும். எனக்கும் வேற வேற ஜானர்ல வர படங்கள் ஷார்ட் பிலிம் போடுறதுக்கு ஒரு என்கரேஜ்மெண்டா இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.